வாழ்வோம் வாழ்விப்போம் நாவுங்க சூசி வாழ்க்கையை வடிவமைப்பும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தேடுவதை அடைய வாழ்க்கையில் எதை தேடுகிறீர்களோ எதை அடைய முயற்சி செய்கிறீர்களோ அதையே அடைவீர்கள் என்று இறைவன் ஞானவெளி மேவிரான் நனசித்தர் அவர்கள் கூறும் விளக்கத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள் வாழ்வோம் வாழ்விப்போம் நாம் நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதையே அடைவீர்கள் இல்லையா நீங்கள் அதையே அடைவீர்கள் இது இறைதோசம் கொடுக்கின்ற உண்டு ஒன்று நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் தேடினால் சோர்ந்து போக மாட்டீர்கள் தோல்வி அடைந்து விட மாட்டீர்கள் திரும்பிவிட மாட்டீர்கள் உங்கள் தேடுதல் உண்மையாக இருந்தால் உங்கள் தேடுதல் சரியான முயற்சியுடன் இருந்தால் காலம் கருதி செய்கின்றதும் கை கொடுக்கும் என்பது போல் நீங்கள் இறையை உண்மையாக நேசித்து இறை தன்மையை நீங்கள் அடைய வேண்டும் என்று ஆசை கொள்கின்ற பொழுது நிச்சயமாக அடைவீர்கள் அதில் எந்த மாற்றுத்தருக்கும் இல்லை ஆனால் உங்களிடம் என்ன இருக்க வேண்டும் எண்ணியாக எண்ணியர் திண்ணியராக பெறின அந்த தின்னியர் என்பது உறுதிப்பாடு மாறாத நிலைமை இன்று நான் அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன் அடுத்த நாள் மனம் மாறிவிட்டது என்றால் அது கிடைப்பதில்லை அது கிடைக்க வேண்டும் என்றால் வரை எப்படி இருக்க வேண்டும் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் துணிந்து அதற்காக பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் நீங்கள் எப்படி அடைய ஆசைப்படுகிறார்கள் அந்த வண்ணம் கிடைப்பதற்கு உங்களுக்கு ஆசையும் அருளும் வழங்கப்பட்டிருக்கிறது அப்புறம் என்ன கவலையே வேண்டாம் சந்தோஷமான வாழ்க்கை வேண்டும் என்று நீங்கள் வேண்டினால் அதற்கு முயற்சித்தால் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் வேண்டிக் கொண்டு மட்டும் இருந்துவிட்டு முயற்சிக்காமல் இருக்கக்கூடாது முயற்சி திருவினையாக்கும் என்பது உண்மை அல்லவா உங்களுக்கு உறுதிப்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்று முடிவு சொல்லப்பட்டு விட்டது அப்புறமே தவளை எனவே பயிற்சியை ஆரம்பியுங்கள் முயற்சியை தொடர்ந்து செல்லுங்கள் நீங்கள் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு நல்ல வண்ணமாக இறையை ஆற்றலை முயற்சி செய்யுங்கள் நீங்கள் நினைத்த வண்ணமே உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அது எதுவாக இருந்தாலும் சொல்றாங்க ஆனால் நீங்கள் ஆசைப்படுகிற பொருள் நல்லதாக இருக்க வேண்டும் அதுதான் உங்களுக்கு நிலைத்த தன்மை என்றார் கிடைத்து விடுவது பெரியதல்ல கிடைத்ததை வைத்துக் கொள்ள வேண்டும் கிடைத்ததால் பராபலன் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் வேண்டும் நாம் பெற்றுவிட்டு மற்றவர்களை அழித்து விடுவது என்பது ஆபத்தான ஒரு விஷயம் எனவே நீங்கள் எப்படி ஆசைப்படுகிறீர்களோ அப்படியே அடைவீர்கள் என்று வாக்கு உங்களுக்கு வழங்கப்பட்டு எனவே இதை மனதில் வைத்துக் கொண்டு நல்ல விஷயங்களை அடைவதற்கும் நாம் அடைந்ததை மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் முடிவெடுங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை போற்றுவதற்கும் பாராட்டுக்குரியதாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாழ்வோம்